அதிமுகவை பாஜக பக்கம் ஈர்க்க வேண்டும் என்பதற்கு எம்ஜிஆர் பற்றி பிரதமர் நரேந்திர மோடி பேசியிருப்பதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். சென்னை தியாகராய நகரில் உள்ள சர்பி டி அரங்கில் வன்னியரசு எழுதிய மோடி ஆட்சி இருண்ட காலத்தின் சாட்சி என்ற நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன், தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய வன்னியரசு, நூலை எழுத பெருந்துணையாக இருந்தவர் தொல் திருமாவளவன் என்று தெரிவித்தார்.
நான் தொலைக்காட்சி விவாதங்களுக்கு போனாலும் அல்லது உரையாற்ற போனாலும் தலைவர்களுடைய வழிகாட்டுதல் எப்போதுமே எனக்கு இருக்கும். இன்றைக்கு விவாதங்களிலே நான் பேசுகிறேன் என்றால் அந்த விவாதத்திற்கு முன்பு தலைவர்களிடம் பேசி என்ன பேசுவது என்று கேட்டுவிட்டு தான் நான் அங்கே பேசுவேன். அதே போல உரையாற்றினாலும் சரி, இப்படி நம்முடைய தலைவர் அவர்கள் இந்த ஏன் இதை சொல்கிறேன் என்றால், இந்த நூல் வருவதற்கு முழு முதல் காரணம் நம்முடைய தலைவர்.
இதையடுத்து பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன், எல்லா நேரங்களிலும் கட்சிக்கு ஒரு இணைப்பு பாலமாக இருந்து வருபவர் வன்னியரசு என்று தெரிவித்தார். மேலும் அரியலூரில் திருமாவளவன் காணவில்லை என்று போஸ்டர் ஒட்டிய விவகாரம் குறித்து பேசிய அவர், தான் எங்கு இருக்கிறேன் என்பது எல்லோருக்கும் தெரியும் என்று கூறினார்.
அதிமுகவின் வாக்கு வங்கியை தம் பக்கம் ஈர்க்க வேண்டும் என்பதற்காக மோடி பல்லடத்திலே பேசுகிற போது எம்ஜிஆர் அவர்களையும் ஜெயலலிதா அவர்களையும் வானளாவ புகழ்ந்து பேசியிருக்கிறார். ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருந்தபோது மோடியா லேடியா என்று சவால் விட்டவர். கருத்தியலாக அவர்களுக்கு பெரிய முரண் கிடையாது, அமைப்பு ரீதியாக அவர்களுக்கு முரண். மோடி கிரேஸ் என்பது, மோடி சம்பந்தப்பட்ட ஒரு ஈர்ப்பு என்பது அதிமுக தொண்டர்களையும் ஈர்த்து விடக்கூடியதாக இருந்துவிடக்கூடாது. அதை தடுக்க வேண்டுமானால் மோடியை எதிர்க்க வேண்டும் என்கிற உத்தியை அன்றைக்கு ஜெயலலிதா எடுத்துக்கொண்டார்.